அனைவருக்கும் வணக்கம். சிறுநீரக செயலிழப்பை ஆரம்பத்திலேயே கண்டறிவது எப்படி என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். இடுப்புக்கு சற்று மேலே முதுகுத்தண்டுக்கு இரு பக்கங்களிலும் பக்கத்திற்கு ஒன்றாக இரண்டு மூத்திரக்காய்கள் உள்ளன. இது கஜு கொட்டைகளை போன்ற வடிவமும் ஏறக்குறைய நான்கு அங்குல நீளமும் இரண்டு அங்குல அகலமும் ஒரு அங்குல பருமனும் கொண்டதாக இருக்கும். இதன் உட்பகுதி முழுவதும் மயிரிழை போன்ற மிக சிறிய இரத்த குழாய்கள் குறுக்கும் நெடுக்குமாய் பின்னப்பட்டு வலை போல காணப்படும். இதை நம் உடலின் வடிகால் என்றும் கூறலாம். அமெரிக்காவில் பனிரெண்டு பேரில் ஒருவருக்கு சிறுநீரக கோளாறு அல்லது சிறுநீரக குழாய் சிறுநீர்ப்பை சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருப்பதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளது. நம் நாட்டிலும் நிறைய பேருக்கு சிறுநீரக வியாதிகள் இருப்பதே தெரியாமல் இருக்கின்றனர். சமீபத்தில் வெளியிடப்பட்ட ஆய்வில் இந்தியாவில் சுமார் ஏழு கோடி பேர்களுக்கு பல்வேறு விதமான சிறுநீரக வியாதிகள் ஆரம்ப கட்டம் முதல் முற்றிய நிலை வரை உள்ளதாக தெரிய வந்துள்ளது. ஆண்டிற்கு சுமார் எண்பது லட்சம் பேருக்கு புதியதாக சிறுநீரக வியாதி வருவதாகவும் தொண்ணூறாயிரம் பேர் முற்றிய சிறுநீரக செயலிழப்பாக மாறி அவர்களுக்கு டயாலிசிஸ் சிகிச்சை அல்லது சிறுநீரக மாற்று சிகிச்சை தேவைப்படுவதாகவும் தெரிய வந்துள்ளது. பெரும்பாலானவர்களுக்கு சிறுநீரக வியாதிகள் ஆரம்பத்தில் பெரிய அறிகுறிகள் இல்லாமல் இருப்பதும் இதற்கு ஒரு காரணம். இவ்வாறு கவனிக்கப்படாத அல்லது தெரியாமல் விடப்பட்ட சிறுநீரக வியாதிகள் பல காலம் கழித்து முற்றிய நிலையில் தெரிய வரும்போது அதற்குண்டான சிகிச்சைக்கு ஆகும் செலவு மிக மிக அதிகம். இந்தியா போன்ற நாட்டில் நூற்றில் ஒருவருக்கே அது சாத்தியப்படலாம். ஆனால் சிறுநீரக வியாதிகளை ஆரம்பத்திலேயே கண்டுபிடித்தால் அவற்றை குணப்படுத்துவதும் அல்லது கட்டுப்படுத்துவதும் மிக எளிது. நாள்பட்ட சிறுநீரக செயலிழப்பு அல்லது கோளாறு என்பது சிறுநீரகமானது உடலின் கழிவுப் பொருட்களை வெளியேற்றும் தன்மை, அடர்கரைசலான சிறுநீரினை வெளியேற்றும் தன்மை மற்றும் உடலில் உள்ள தனிம பொருட்கள் சிறுநீரில் வெளியேறாமல் தடுத்து பாதுகாக்கும் தன்மை போன்றவற்றை படிப்படியாக இழந்து செயலற்ற தன்மை அதிகரிப்பதாகும். இதற்கான காரணங்கள் சிறுநீரகங்களை பாதிக்கும் நோய்கள், வருடக்கணக்கில் சிறுநீரகங்களின் உள்ளமைப்பு கூறுகள் சேதமடைதல், சர்க்கரை நோய் மற்றும் உயர் இரத்த அழுத்தம். நாட்பட்ட சிறுநீரக செயலிழப்பினால் உடலில் திரவம் மற்றும் தேவையற்ற வீணான பொருட்கள் சேர்ந்து இவை இரத்தத்திலும் அளவில் அதிகரிப்பதால் அசோடீமியா மற்றும் யூரிமியா ஏற்படுகிறது. அசோடீமியா என்பது எந்த அறிகுறியுமின்றி இரத்தத்தில் யூரியா போன்ற நைட்ரஜன் பொருட்கள் அதிகரிப்பதாகும்.
யூரிமியா என்பது சிறுநீரகங்கள் செயல் இழப்பதினால் ஏற்படக்கூடிய ஆரோக்கிய குறைவு ஆகும். இதன் அறிகுறிகள் ஆரம்ப நிலையில் ஏற்படும் அறிகுறிகளாவன உடல் எடை இழப்பு, குமட்டல் மற்றும் வாந்தி, பொதுவான உடல் நலக்குறைவு, சோர்வு, தலைவலி, அடிக்கடி ஏற்படும் விக்கல், உடல் முழுக்க ஏற்படும் அரிப்பு போன்றவை. பின்னிலைகளில் ஏற்படும் அறிகுறிகளாவன வெளியேற்றப்படும் சிறுநீரின் அளவு கூடுவது அல்லது குறைவது, இரவு நேரத்தில் சிறுநீர் கழிப்பது, சுலபமாக காயம் ஏற்படுதல் அல்லது இரத்தம் வடிதல், வாந்தியில் அல்லது மலத்தில் இரத்தம் காணப்படுதல், மந்தமான தூங்கி விழுகிற நிலைமை, சுறுசுறுப்பின்மை, குழப்பம், சித்த பிரமை, நினைவற்ற நிலை, தசை துடிப்பு அல்லது தசை இழுப்பு, தோலில் வெள்ளை நிற படிகங்கள், கைகள், பாதங்கள் மற்றும் பிற பகுதிகளில் உணர்வு திறன் குறைதல். நோயுடன் தொடர்புடைய மற்ற கூடுதல் அறிகுறிகளாவன அதிக அளவில் இரவு நேரங்களில் சிறுநீர் கழித்தல், அதிகமாக தாகம் ஏற்படுதல், தோல் நிறம் வெளிர்ந்து காணப்படுதல், நகங்கள் ஒழுங்கின்றி காணப்படுதல், சுவாசம் நாற்றமெடுத்தல், உயர் இரத்த அழுத்தம், பசியின்மை ஆகியவை. தொடர்ந்து இரண்டு வாரங்களுக்கு மேல் குமட்டல் அல்லது வாந்தி இருப்பின் மருத்துவரை அணுகலாம். அன்றாடம் வெளியேற்றப்படும் சிறுநீரின் அளவு குறைந்தாலோ அல்லது நாட்பட்ட சிறுநீரக செயலிழப்பிற்கான அறிகுறிகள் தோன்றினாலோ உடனே மருத்துவரை அணுக வேண்டும். என்ன தடுப்பு முறைகள் உள்ளன? சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவினை மற்றும் இரத்த அழுத்தத்தினை கட்டுப்படுத்துவதன் மூலமும் புகைப்பிடிக்கும் பழக்கத்திலிருந்து விலகி இருப்பதன் மூலமும் நாட்பட்ட சிறுநீரக செயலிழப்பு ஏற்படுவதனை தடுக்கலாம். சிறுநீரகம் என்றால் பிறப்புறுப்பு என்று பலரும் நினைத்துக் கொள்கிறார்கள். அது முற்றிலும் தவறு. சிறுநீரகம் என்பது முதுகுத்தண்டின் இருபுறமும் விலா எலும்புகளின் கீழ்ப்புறத்தில் பாதி மூடப்பட்டுள்ள அவரை விதை வடிவுள்ள இரு உறுப்புகள் ஆகும். நாம் உயிர் வாழ இன்றியமையாத அங்கங்களில் ஒன்று சிறுநீரகம். மிக சிறிய உறுப்பாயிருப்பினும் சிறுநீரகங்களின் பணி வியக்கத்தக்கது. இரத்தத்திலிருந்து தேவையற்ற பொருட்களை பிரித்தெடுத்து சிறுநீராக வெளியேற்றும் இந்த இரண்டு சிறுநீரகங்களும் நமது உடலின் கழிவுப் பொருட்களை வெளியேற்றும் அங்கமாக மட்டுமே செயல்படுவதில்லை. இரத்த அழுத்தத்தை சீராக வைத்திருப்பது, எலும்புகளை உறுதிப்படுத்துவது, இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்தியை தூண்டுவது, உடலின் நீர் மற்றும் அமில பொருட்களை சீரான அளவில் கட்டுப்படுத்துவதன் மூலம் உயிர் நிலைப்பதற்கான இரசாயன அளவீடுகள் கண்காணிக்கப்படுவது போன்ற இன்றியமையாத பணிகளை செய்யும் சிறுநீரகங்கள் உண்மையிலேயே வியப்புக்குரியவையாகும். சிறுநீரகத்திலிருந்து உற்பத்தியாகி வரும் சிறுநீர் இக்குழாய் மூலமாக சிறுநீர் பையினை அடைகின்றது. சிறுநீர் பையானது விரிந்து கொடுக்கக்கூடிய தசைகளால் ஆன பகுதி. அவ்வப்போது இத்தசைகள் சுருங்கி உள்ளிருப்பதை வெளியேற்றுகின்றன. சிறுநீர் இறக்கு குழாய் அமைப்பில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் வேறுபாடுகள் உண்டு. பெண்களுக்கு இது வெறும் சிறுநீரை வெளியேற்றும் குழாயாக மட்டும் பயன்படுகிறது.
ஆனால் ஆண்களுக்கு பிறப்புறுப்பின் ஒரு பகுதியாகவும் இயங்குகிறது. நரம்பு மண்டலம் சிறுநீர் பையில் சில சிறப்பான பணிகளை செய்கிறது. சிறுநீரகத்திலிருந்து சிறுநீரை வடிகுழாய்கள் மூலம் துளி துளியாக சிறுநீர் பைக்கு கொண்டு வந்து சேர்க்க உத்தரவளிப்பது, சிறுநீர் பையை விரிவடைய செய்து சிறுநீரை தேக்கி வைப்பது, சிறுநீர்ப்பை ஓரளவு நிரம்பியதும் மூளைக்கு தெரிவிப்பது ஆகிய பணிகளை செய்கிறது. திடீரென்று இரவில் மட்டும் அதிக சிறுநீர் கழிப்பது பெரும்பாலும் சிறுநீரக பாதிப்பின் முதல் அறிகுறியாகும். இதைத் தவிர சிறுநீர் பாதையில் கிருமிகளின் தாக்கம் ஏற்படுவதனாலும் நீரிழிவு எனப்படும் சர்க்கரை நோயினாலும் வயது முதிர்ந்த ஆண்களுக்கு சுக்கிலன் பெருத்து போவதாலும் இந்நிலை ஏற்படலாம். சிறுநீர் இறங்காமையும் ஒருவித நோய்தான். குறைந்தது பனிரெண்டு மணி நேரம் சிறுநீர் பிரியாமல் இருந்தால் அது மிகவும் பயப்படத்தக்க நிலையாகும். சிறுநீரகம் கழிவுப் பொருட்களை வெளியேற்றும் முக்கியமான பணியை மேற்கொள்வதால் இரத்தத்தில் யூரியா, கிரியாட்டினின், யூரிக் அமிலம் ஆகியவை அதிகரித்தால் சிறுநீரகம் பாதிப்படைந்ததாக அறிய முடியும். இவற்றில் யூரியாவின் அளவு நூறு மில்லி இரத்தத்தில் இருபது முதல் நாற்பது மில்லிகிராம் வரை இருக்கலாம். சிறுநீர் பையில் கற்கள் தானாகவே தோன்றும். இவை தோன்றுவது எதனால் என்று இன்னும் திட்டவட்டமாக தெரியவில்லை. இந்த கற்கள் பெரும்பாலும் கடுமையான வயிற்று வலியை ஏற்படுத்தும். இந்த வலி முதுகின் மேல்புறம் விலா எலும்புகள் முடியும் இடத்தில் ஏற்படும். கற்கள் சிறுநீர் குழாயில் இருந்தால் வலி மேலிருந்து கீழாக விட்டு விட்டு தொடரும். பொதுவாக இதுபோன்ற சிறுநீரக கல்லடைப்பு நோய் ஏற்படாமல் தடுக்க மிக அதிகமாக தண்ணீர் குடிக்க வேண்டும். சிறுநீர் பாதையில் கற்களுக்கான கரு தோன்றும் போதே அதை அடித்து செல்லும் அளவுக்கு தண்ணீர் குடிப்பது நல்லது. பால், வெண்ணெய், பாலாடைக்கட்டி ஆகியவற்றில் கால்சியம் சத்து அதிகம். அவற்றை முழுமையாக தவிர்க்க முடியாவிட்டால் முடிந்த அளவு குறைத்து கொள்ளலாம். கற்களின் இரசாயன குணத்திற்கு தக்கவாறு உணவு உட்கொள்வதை மாற்றிக்கொள்ள வேண்டும். உதாரணமாக கந்தகச்சத்து அதிகமுள்ள கற்களினால் இறைச்சி, மீன், முட்டை ஆகியவை அதிகம் உண்ணக்கூடாது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.